வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற SS Kangeyam Cattle Farms YouTube channel. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் ஏதாச்சும் வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிற பதிவு பார்த்தீங்கன்னா இது விற்பனை பதிவு. அதில் பார்த்தீங்கன்னா 14 மாதங்களான அழகிய செவலை காளை கன்று, நல்ல கொம்பு அமைப்பும் இருக்குது, நல்ல குட்டை மூஞ்சியில் இருக்குது, நல்லா நீட்டு போக்கான கன்றுங்க, தாடகுடி இல்லாத கன்றுங்க, சுழி சுத்தம். இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 29,000 ரூபாய்ங்க. அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா குறைங்கிறது வந்து எதுவுமே இல்லைங்க. கன்று கொஞ்சம் லைட்டாக இளைச்சிருக்கு, அவ்வளவுதான். கன்று பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோவை விட பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலேத்தமான கன்றுங்க. நல்லா தலைக்கூறு, நல்ல முக லட்சணம், நல்ல கண்ணாமலை தெரிசு எல்லாமே இருக்குங்க. அடுத்தது நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா செவலையில் லைட்டாக லைட் செவலைங்க, அதாவது வந்து சந்தன பிள்ளைன்னு சொல்லுவாங்க. சந்தன பிள்ளை காலக்கண்ணுங்க, நல்ல கன்று சூட்டிப்பான கன்றுங்க. இது முகலட்சண அமைப்பு எல்லாமே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த கண்ணை விட இது கொஞ்சம் சைஸில் கொஞ்சம் ஒரு அரைப்படி மாடு கம்மியாக இருக்குங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய்ங்க. அனுசரித்து பண்ணிக்கலாங்க. இதுவுமே தாடை இல்லாத கன்று தானேங்க. கன்று நல்லா நீட்டு போக்குங்க. உங்களுக்கு இந்த கண்ணில் எந்த கன்று பிடிச்சிருந்தாலுமே நான் கொடுத்துக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆட்டோ வந்து ஜாயிண்ட் வாடகையில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாங்க. தமிழ்நாடு முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாங்க. உங்களுக்கு நான் கறவை மாடோ இல்லை காளைக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ எது சம்மந்தமான காங்கி சம்மந்தமான எந்த மாடு வேணுனாங்கனாலும் எனக்கு கான்டாக்ட் பண்ணாங்க. என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா இதில் மேலே லிங்க் பண்ணி இந்த வீடியோவில் லிங்க் பண்ணிக்கிறேங்க. Thank you for வாட்சிங் this video. Thank you.